ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 230 சிங்கிள் ஷாட் 3 கொடுத்தேன். அந்த 3 பி போர்டில் தான் வரும்னு எடுத்தேன். சொன்ன மாதிரி வந்துச்சு. சி போர்டில் 0, ஆனால் நான் ஏ போர்டில் கொடுத்தேன். பிசி 30, 3 வச்சு தான் இந்த நம்பரே கொடுத்தேன். 130, 630 டைமண்ட்ஸ் நம்பர் கொடுத்தேன். ரிசல்ட்டு 12:30. நான் கொடுத்தது 16:30. 16:30 பாக்ஸ் ஒரு நம்பரில் போச்சு. 27 3 25 கருணை ப்ளஸ் 566 draw number. Mr Thozha channel. A board 4 3 1, B board 4 3 8, C board 4 7. இந்த 3 மறுபடியும் பி போர்டில் உக்காரலாம், அப்படி இல்லைனா சி போர்டில் வரலாம். 3 அப்படியே பி போர்டில் வரலாம், அப்படி இல்லைனா சி போர்டில் வரலாம். ஆல் போர்டு 4 1 3 413 437 417. இந்த 3 நம்பர் பாக்ஸ் அப்ளை பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு வின்னிங் வரும் நம்பரை இதுக்குள்ள.
2 digit 41 14 47 74 43 34 31 13 37 73 17 73. இதில் இருக்கிற நம்பர் எல்லா நம்பரும் ப்ளே பண்ணுங்கள். ஃபுல் வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்குது. ஏபிசி என்ன யோசிக்கிறதுனா, ஏ போர்டில் 4 3 3 கொடுத்துருக்கேன். இந்த 1க்கும் வாய்ப்பு இருக்குது, 3க்கும் வாய்ப்பு இருக்குது, 4க்கும் வாய்ப்பு இருக்குது. வேணும்னா இதில் 1 அல்லது 3 சூஸ் பண்ணலாம். சரி, இந்த 3 சூஸ் பண்ணிக்கலாம். ஏ போர்டில் எனக்கு 3 1 ஸ்ட்ராங், நான் 3 எடுத்துக்கிறேன். 334 37 44 47 84 87. வின்னிங் மிஸ் ஆகக்கூடாது, அதனால் 134 37 144 47 184 87. டேமேஜ் நம்பர் போஸ்ட் பாருங்கள். ஃபுல் வின்னிங் கண்டிப்பாக எடுக்கலாம். 4 டிஜிட்.